ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. யூடியூப் ஜோதிட ரகசியங்கள் சேனல் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் மக்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால், கேபிஐ சிஸ்டம் என்ற ஒரு புது சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கின்றோம். உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த சிஸ்டம் தான் இந்த கேபிஐ என்ற ஜோதிட சிஸ்டம். இந்த கேபிஐ என்ற ஜோதிட சிஸ்டத்தின் விரிவாக்கம் என்னவென்றால் கரண பாவக இயக்கம். கரண பாவகத்தை ஒரு மனிதன் இயக்குகின்ற பொழுது அந்த மனிதனுக்கு வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சோதனைகள் இன்னல்கள் வந்தாலும் கூட அத்துணை சோதனைகளையும் தகர்த்தெறியக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த கரண பாவக இயக்கம் என்பது. பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் பஞ்சாங்கத்தில் ஐந்து விஷயங்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதாவது வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் என்ற ஐந்து விஷயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இது அனைவரும் அறிந்த ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த ஐந்து விஷயங்களையும் நம்முடைய ஜாதகத்தில் எப்படி பயன்படுத்தினால் ஒவ்வொரு மனிதனும் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும் என்று பார்க்கின்ற பொழுது, முதலில் இந்த பஞ்சாங்கத்தில் இருக்கின்ற வாரம் என்ற ஒரு தத்துவம் இந்த பஞ்சபூதத்திலே பார்த்தீர்கள் என்றால் நெருப்பு தத்துவமாக வேலை செய்து கொண்டிருக்கின்றது. அதேபோல் திதி என்ற தத்துவம் நீர் தத்துவமாக பஞ்சபூதத்திலே நீர் தத்துவமாக வேலை செய்து கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக நட்சத்திரம் என்பது நில தத்துவமாக வேலை செய்து கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக யோகம் என்பது ஆகாய தத்துவமாக வேலை செய்து கொண்டிருக்கின்றது. கரணம் என்பது காற்று தத்துவமாக வேலை செய்து கொண்டிருக்கின்றது. எப்படி நாம் இந்த பிரபஞ்சத்தில் உயிர் வாழ இந்த ஐந்து சக்திகள் அவசியமோ அதே போல்தான் ஜோதிட பலன் சொல்வதற்கும் பார்ப்பதற்கும் இந்த ஐந்து விஷயங்களும், அதாவது வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் என்ற ஐந்து விஷயங்களும் மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. இதிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் சுபமுகூர்த்த பஞ்சாங்கத்திலே ஒரு விஷயம் குறிப்பிட்டிருப்பார்கள். அது என்னவென்றால், வாரத்தை விட திதி வலிமையானது, திதியை விட நட்சத்திரம் வலிமையானது, நட்சத்திரத்தை விட யோகம் வலிமையானது, யோகத்தை விட கரணம் வலிமையானது என்ற ஒரு அற்புதமான விஷயத்தை கொடுத்திருக்கின்றார்கள். ஆக கரணம் என்ற அதிசக்தி வாய்ந்த அமைப்பு ஒரு மனிதனுடைய எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீர்த்து விடுகின்றது என்பது அனுபவ ரீதியான ஒரு உண்மை.
எம்முடைய அனுபவத்திலே இருபத்தையாயிரம் ஜாதகங்களுக்கு மேற்கொண்டு பார்த்திருக்கின்றோம். அதிலே முக்கியமாக இந்த கரணத்தை பற்றிய ஆராய்ச்சிகளை கடந்த ஒரு மூன்று நான்கு வருடங்களாக தீவிரமாக ஆராய்ச்சி செய்து வருகின்றோம். அந்த வகையிலே ஒரு மனிதன் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு இந்த கர்ணநாதனுடைய துணை மிக மிக அவசியம் என்பதை அந்த ஜாதகங்களுடைய ஆய்விலே நாங்கள் கண்டு கொண்டோம். அதை இப்பொழுதும் பல மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு முடிவானது கிடைத்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய வகுப்பில் படிக்கும் மாணவர்களுக்கு வகுப்பு தொடங்கும் பொழுதே இந்த கரண இயக்கத்தை பற்றிய விஷயங்களை சொல்லிவிடுவோம். தொடர்ச்சியாக வகுப்பு முடியும் வரை, எங்களுடைய வகுப்பானது நூற்றி இருபது நாட்களுக்கு மேல் நடைபெறுகின்ற வகுப்பு. வகுப்பு தொடங்கிய ஒரு நான்கைந்து நாட்களிலேயே நாங்கள் அந்த கரணத்தை இயக்குவது எப்படி என்ற ஒரு விஷயத்தை சொல்லிவிடுவோம். அத்தனை மாணவர்களும் இந்த கரண பாவகத்தை இயக்கி இந்த வகுப்பு முடிகின்ற பொழுது ஒரு மிகச்சிறப்பான ஒரு வெற்றி கிடைத்திருக்கின்றது என்பதை சொல்லியிருக்கின்றார்கள். இது எம்முடைய மாணவர்கள் கூறினால் கூட கண்டிப்பாக உங்களுக்கு சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு மிக அதிசக்தி வாய்ந்த இந்த கர்ணநாதனுடைய இயக்கம் எப்படி செய்வது என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். கரணத்தை பற்றி பேசுகின்ற பொழுது மொத்த கரணங்கள் பதினோரு கரணங்கள். பவம், பாலவம், கௌளவம், தைதூளை, கரசை, வனிசை, பத்திரை, சகுனி, சதுஷ்பாதம், நாகவம், கிம்துக்கணம் என்று பதினோரு கரணங்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு கரணத்திற்கும் அதிதேவதைகள் இருக்கின்றார்கள். ஒவ்வொரு கரணத்திற்கும் கிரகங்கள் இருக்கின்றார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது பவம் கரணத்திற்கு செவ்வாய் பகவான் அதிபதியாக இருக்கின்றார். பாலவ கரணத்திற்கு ராகு பகவான், கௌளவ கரத்திற்கு கரணத்திற்கு சனி பகவான், அதே போல தைதூளை கரணத்திற்கு சுக்கிர பகவான், கரசை கரணத்திற்கு சந்திர பகவான், வனிசை கரணத்திற்கு சூரிய பகவான், பத்திரை கரணத்திற்கு கேது பகவான், சகுனி கரணத்திற்கு சனி பகவான், சதுஷ்பாதம் கரணத்திற்கு குரு பகவான், நாகவம் கரணத்திற்கு ராகு பகவான், கிம்ஸ்துக்னம் கரணத்திற்கு புதன் பகவான். இப்படி ஒவ்வொரு கரணத்திற்கும் அதிபதிகள் இருக்கின்றார்கள். நீங்கள் வாழ்க்கையிலே எந்த ஒரு விஷயங்களை செய்கின்ற பொழுதும் கர்ணநாதனுடைய ஒரு நிகழ்வை, அதனுடைய அமைப்பை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். பொதுவாக நாம் ஒரு ஒரு விஷயத்தை, ஒரு காரியத்தை செய்கின்றோம் என்றால், உதாரணமாக திருமணம் செய்கின்றோம், அதே போல ஒரு வீடு கட்டிவிட்டு கிரகப்பிரவேசம் செய்கின்றோம், இப்படி தொழில் தொடங்குகின்றோம். இப்படி எல்லா நிலைகளிலும் நீங்கள் குறிக்கின்ற அந்த தொடங்குகின்ற அந்த நேரத்தில் என்ன லக்னம் விழுகின்றது என்று பார்க்க வேண்டும். அந்த லக்னத்திற்கு அன்று ஓடுகின்ற கர்ணத்தினுடைய அதிபதியானவர் பலமாக இருந்தால் உறுதியாக சொல்லலாம், நீங்கள் செய்கின்ற அத்து அந்த காரியங்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக சந்திக்கும். இதை நாம் பொதுவாக நாம் ஒரு முகூர்த்தம் குறிக்கின்ற பொழுது கவனிக்க வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தீர்கள் என்றால் ஜனன ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த கரணம் என்ன என்பதை அறிய வேண்டும். அந்த கரணாதிபதி உங்களுடைய ஜாதகத்தில் எந்த பாவகத்தில் இருக்கின்றார் என்று பார்த்து அந்த பாவகத்தினுடைய செயல்பாடுகளை நீங்கள் செய்தாலே போதும், வாழ்க்கையில் எந்த ஒரு திசாபுத்தி நடந்தாலும் உங்களுடைய வாழ்வையானது மிகப்பெரிய வெற்றி அடையும் என்பது எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அவ்வளவு தூரம் நாங்கள் இந்த கரணநாதனை ஆராய்ச்சி செய்து வைத்திருக்கின்றோம். உதாரணமாக ஒரு சில சாதகங்களை உங்களுக்காக விளக்குகின்றேன். உதாரணமாக ஒரு ஜாதகர் மீன லக்னத்தில் பிறந்த ஜாதகர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஜாதகர் மீன லக்னம் கரசை கரணத்தில் பிறந்த ஜாதகர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது அவருக்கு கரணநாதனாகிய சந்திர பகவான் மீன லக்னத்திற்கு பாருங்கள், ஐந்தாம் வீடு தான் கடகம். அப்பொழுது ஐந்தாம் வீட்டின் அதிபதியாகத்தான் சந்திர பகவான் வருவார். அப்பொழுது மீன லக்னத்திற்கு கரசை கரணத்தில் பிறந்தவருக்கு ஐந்தாம் அதிபதியாக சந்திரன் வருவார். அந்த ஐந்தாம் அதிபதி சந்திர பகவான் உதாரணமாக லக்னத்திற்கு நாலாம் இடத்தில் திக்பலத்துடன் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி திக்பலத்தில் இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில் எந்த திசாபுத்திகள் வந்தாலும் அவருடைய ஐந்தாம் பாவகத்தை அவர் இயக்குகின்ற பொழுது வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைவார். அப்படி பார்க்கின்ற பொழுது ஐந்தாம் அதிபதியாக யார் வருவார் என்றால் சந்திர பகவான். அவர் நான்கில் இருக்கின்ற பொழுது நன்றாக பாருங்கள், ஐந்தாம் இடம் என்னவென்றால் குல தெய்வம். அந்த ஜாதகர் குலதெய்வ வழிபாட்டை மட்டும் அனுதினமும் செய்து வந்தால் போதுமானது. அவருடைய வாழ்வில் எல்லா விதமான வெற்றிகளும் வந்தடையும். ஒரு சில நபர்கள் பார்த்தீர்கள் என்றால் குலதெய்வம் வழிபாட்டை செய்திருக்க மாட்டார்கள். ஆனால் ஐந்தாம் பாவகத்தில் முதல் குழந்தை என்ற அமைப்பு இருக்கின்றது. அந்த ஜாதகருக்கு முதல் குழந்தை பிறந்த உடனேயே அவர் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியாளனாக வலம் வருவார். எந்த திசாபுத்தி வந்தாலும் அந்த குழந்தையின் மூலமாக ஒரு அதீத யோகத்தை அடைந்து மிகப்பெரிய நிலைக்கு, உதாரணமாக கோடீஸ்வரன் ஆகக்கூடிய நிலைக்கு கூட ஜாதகர் செல்வார். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், அந்த சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருந்தால் நூறு சதவீத வெற்றி அவரை வந்தடையும். அதேபோல் ஒரு சில நேரங்களில் அந்த மீன லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியாகிய சந்திர பகவான் உதாரணமாக லக்னத்திற்கு பனிரெண்டாம் இடத்தில் மறைந்து விட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது அவருக்கு எப்படி கரணநாதன் வேலை செய்வார் என்றால், நன்றாக பாருங்கள், ஐந்தாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது அவர் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைய வேண்டும் என்றால் ஐந்தாம் இடம் என்பது குழந்தைகள், ஐந்தாம் இடம் என்பது பெரியவர்கள், பனிரெண்டாம் இடம் என்பது ஆசிரமங்கள். அப்பொழுது அனாதை குழந்தைகள் ஆசிரமங்களுக்கோ அல்லது முதியோர்கள் ஆசிரமங்களுக்கோ சந்திரன் என்றால் உணவு, உணவு தானத்தை அவர் தொடர்ச்சியாக செய்து வருகின்ற பொழுது வாழ்வில் ஒரு மிக மிக பெரிய ஒரு வெற்றியை அந்த ஜாதகர் அடைந்தே தீருவார். இது அனுபவத்தில் கண்கூடாக ஒரு அறிந்த விஷயம், நடந்த விஷயம். அதனால் தான் இதை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் வேறொரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக ஒரு ஜாதகர் கன்னி லக்னம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். கன்னி லக்னத்தில் பிறந்து அவர் தைதூளை கரணத்தில் பிறந்திருந்தால் தைதூளை கரணத்திற்கு அதிபதியாக யார் வருவார் என்றால் சுக்கிர பகவான் வருவார். அப்பொழுது கன்னியா லக்னத்திற்கு சுக்கிர பகவான் யார் என்று பாருங்கள். இரண்டாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் உண்டானவர் தான் சுக்கிரன். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் உதாரணமாக லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் திரிகோணஸ்தானத்தில் இருந்தாரானால் கண்டிப்பாக உறுதியாக சொல்லலாம், அவருக்கு அவர் தந்தை மூலமாகவும் அவருக்கு குடும்பம் அமைந்த உடனேயும் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றிகள் என்பது அவரை வந்தடையும். வாழ்வில் குடும்பம் அமைந்த நாள் முதல் அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதராக, ஒரு மிகச்சிறந்த ஒரு பொருளாதாரத்தில் மிகச்சிறந்த உயர்ந்த நிலையை அடையக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அவருக்கு நிச்சயமாக உருவாகும். அப்பொழுது அதே போல் தந்தையுடன் இருப்பது, தந்தையுடன் தந்தையுடைய தொழிலை பார்த்து கொள்வது, இப்படி தந்தையுடன் இருக்கின்ற பொழுதும் அதே போல குடும்பம் அமைந்து அவருக்கு அந்த குழந்தை குட்டிகள் பிறந்த உடனேயே அவருடைய மிகப்பெரிய ஒரு வெற்றியாளனாக வலம் வருவார். இது கரணநாதன் இயக்கத்தால் நிச்சயமாக நடக்கும். ஒருவேளை அந்த இரண்டாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் உண்டான சுக்கிரன் உதாரணமாக எட்டாம் இடத்தில் மறைந்து விட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் எப்படி கரணநாதனை இயக்க வேண்டும் என்றால், இரண்டாம் இடம் என்றால் உணவு, ஒன்பதாம் இடம் என்றால் தானம், எட்டாம் இடம் என்பது பொதுவாக கைவிடப்பட்டவர்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். அது காலபுருஷ தத்துவத்தில் மேஷம் என்பது முதல் வீடாக அமையும். அப்பொழுது பொதுவாக இந்த மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது சலவை, அதாவது முடித்திருத்தம் செய்யக்கூடிய நபர்கள், அவர்களுக்கு வெள்ளிக்கிழமை நாளில் உணவும், சுக்கிரன் என்றால் பொதுவாக இரண்டாம் இடம் என்றால் உணவு, கன்னிலக்கணத்திற்கு இரண்டாம் இடம் என்றால் உணவு, அதே போல சுக்கிரன் என்றால் ஆடை, சுக்கிரன் என்றால் ஸ்வீட். அப்பொழுது அந்த ஜாதகர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த மனநிலை பாதிக்கப்பட்ட ஆசிரமங்களுக்கோ அல்லது முடித்திருத்தம் செய்பவர்களுக்கோ வெள்ளிக்கிழமை நாளில் உணவு, அதே போல ஸ்வீட் மற்றும் ஆடை தானம் செய்து வருகின்ற பொழுது அவர் வாழ்நாளில் நிச்சயமாக வெற்றி பெறுவார். எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த பரிகாரம் என்பது அவரை கைவிடவே செய்யாது. கண்டிப்பாக அவரை வாழ்நாளில் ஒரு மிகப்பெரிய உயர்ந்த நிலைக்கு கண்டிப்பாக அழைத்து செல்லும். இதை நான் அடித்து சொல்வேன், எந்த இடத்திலும் சொல்வேன். அவ்வளவு தூரம் அத்துணை நபர்கள் இதில் பயன்பட பயனடைந்திருக்கின்றார்கள். அதே போல உங்களுடைய ஜாதகத்திலும் உங்களுடைய ஜாதகத்திலும் உங்களுடைய கர்ணநாதன் எங்கே இருக்கின்றார், அவரை எப்படி இயக்கினால் வாழ்வில் வெற்றி பெற முடியும் என்ற உண்மையை அறிந்து இயக்குங்கள். கரணநாதனை விட மீறிய சக்தியானது எதுவும் இல்லை. கரணத்தை சரியாக கைப்பிடித்தவர் வாழ்வில் வென்றே தீருவார் என்பது உறுதி. அதே போல கரணநாதனுக்கென்று கோவில்கள் இருக்கின்றது. அனைவரும் கோவிலுக்கு சென்று விட முடியாது. ஏனென்றால் அந்த கரணாதிபதியுடைய நிலையை பொறுத்து தான் அவர்கள் கோவிலுக்கு செல்ல வேண்டும். உதாரணமாக பவகரணத்திற்கு என்றால் நாமக்கல் லட்சுமி நரசிம்மர் கோவில், பாலவ கரணத்திற்கு சபரிமலை ஐயப்பன் கோவில், கௌளவ கரணத்திற்கு கடலூர் ஸ்ரீமுஷ்ணம் பூவராக பெருமாள் கோவில், தைதூலை கரணத்திற்கு காஞ்சிபுரம் பெருநகர் பெருநகரில் இருக்கின்ற பிரம்மபுரீஸ்வரர் கோவில் இருக்கின்ற சேஷ்டாதேவி, கரசை கரணத்திற்கு பிள்ளையார்பட்டி, அதே போல வனிசை கரணத்திற்கு பிரதோஷ வழிபாடு அரியலூர் மாவட்டம் திருமலைப்பாடி சிவன், அதே போல சகுனி கரணத்திற்கு திருநள்ளாறு, சதுஷ்பாதம் கரணத்திற்கு சேத்திர பாலபுரத்தில் இருக்கின்ற காலபைரவர், நாகவம் கரணத்திற்கு நாகராஜா கோவில் நாகர்கோவில், அதே போல கிம்சுக்கிடம் கரணத்திற்கு வைத்தீஸ்வரன் கோவிலில் உள்ள தன்வந்திரி ஜீவசமாதி. இவை அனைத்தும் அந்த கரணத்திற்கான கோவில்கள். ஆனால் அனைவராலும் அந்த கரணத்தின் கோவிலுக்கு சென்று வெற்றியை அடைய முடியாது. ஜாதகத்தில் அந்த கரணாதிபதி நலமாக இருப்பவர்கள் அந்த கோவிலுக்கு சென்றால் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும். அதேபோல் கோவிலுக்கு செல்லாமலும் கூட கரணநாதனை சரியாக இயக்கினீர்கள் என்றால் ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பது கிடைக்கும். நீங்கள் நன்றாக சிந்தித்து பாருங்கள். வெளிநாட்டில் இருப்பவர்கள், வெளிமாநிலத்தில் இருப்பவர்கள் இதுபோல கோவில்களுக்கு செல்வதில்லை. அவருடைய வாழ்வில் அவர் வெற்றியடைந்ததற்கு பின்னணி என்ன என்று பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக இந்த கர்ணநாதனுடைய பாவக இயக்கம் என்பது நிச்சயமாக இருக்கும். ஆக இந்த கேபிஐ என்ற ஜோதிட சிஸ்டமானது இனி வரும் நாட்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஒவ்வொரு ஜாதகருக்கு வழங்கும். ஆக அந்த சிஸ்டத்தினுடைய தன்மை, அந்த கரண பாவக இயக்கத்தினுடைய தன்மையை அறிந்து உங்களுடைய ஜாதகத்தை இயக்குங்கள். நிச்சயமாக நீங்களும் ஒரு மிகச்சிறந்த வெற்றியாளராக வலம் வருவீர்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.